அஹ், பதிவு செய்யப்பட்ட அஹ், செய்தியை கேட்போமாக. நான் நினைக்கிறோம் பிரதர் லெஸ்லி போடுவார்கள். அமைதியா இருந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்போமாக. ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சங்கமம் வானொலியில் இணைந்திருக்கிறவர்கள், மறு ஒளிபரப்பிலே கேட்கப் போகிறவர்கள் எல்லோரையும் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கடந்த சில நாட்களாக கூட நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். ஆண்டவருக்கு பாருங்க பல நாமங்கள் உள்ளன. அவருடைய குணாதிசயங்கள் என்னென்ன, அவருடைய தன்மை, அவருடைய நேச்சர், அவருடைய சுபாவம், அவர் எப்படிப்பட்டவராயிருக்கிறார். யோவான் சுவிசேஷத்திலே மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கும், அவர் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். பாருங்க, இரக்கமுள்ளவராயிருக்கிறார், அன்புள்ளவராயிருக்கிறார், நீடிய சாந்தமுள்ளவராயிருக்கிறார், மிகுந்த கிருபையுள்ளவராயிருக்கிறார், ஆயிரம் தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிற தேவனாயிருக்கிறார், நம்மை போஷிக்கிறவராயிருக்கிறார், நம்மை பாதுகாக்கிறவராயிருக்கிறார். பாருங்கள், இப்படியே சொல்லிக்கொண்டே போகலாம். பாருங்க, நம் ஆண்டவருக்கு பாருங்க அவருடைய தன்மையை நாம் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டே போவோமானால் பாருங்க தொடர்ந்து கொண்டே போகும். அவ்வளவு நன்மைகள் நிறைந்த தேவனாயிருக்கிறார். அவருடைய சுபாவமே பாருங்க நன்மையின் சுபாவமாயிருக்கிறது. அவருடைய தன்மை எல்லார் மேலையும் தயவுள்ளவர், எல்லாருக்கும் நன்மை செய்கிறவர், எல்லாரையும் நேசிக்கிறவராயிருக்கிறார். சத்துருக்களாய் இருந்த நம்மை கூட அவர் நேசித்தவராயிருக்கிறார். பாருங்க, இன்றைய நாளிலும் கூட நாம் ஆராதிக்கிற தேவன் ஐஸ்வர்ய சம்பன்னராயிருக்கிறார். பாருங்க, அவர் நமக்கு ஐஸ்வர்ய சம்பன்னர். அப்படி என்றால் என்ன? ஐஸ்வர்ய சம்பன்னர் என்றால் பாருங்க, நாம் இன்றைய காலகட்டங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில் மாத்திரமல்ல, ஆவி, ஆத்தும, சரீர தேவைகள் அனைத்தையும் பாருங்க சந்திக்கிற தேவன் மாத்திரமல்ல, ஏராளமானவர், தாராளமானவர். அவர் கொடுக்கிறதிலே பாருங்க கஞ்சித்தனம் வைக்கிறவர் அல்ல. போதும், இதை மட்டும் நீ அனுபவி என்று தொட்டுக்கோ வச்சுக்கோ என்று கொடுக்கிறவர் அல்ல. அவர் கொடுப்பதிலே ஏராளமானவராயிருக்கிறார், தாராளமானவராயிருக்கிறார். பாருங்க, அநேகருக்கு அநேக ஐஸ்வர்யங்கள் இருக்கும், சொத்துக்கள் இருக்கும், சம்பத்துக்கள் இருக்கும், பொருட்கள் இருக்கும். ஆனால் பிறருக்கு கொடுக்கக்கூடிய அந்த தாராளமான குணம், தாராளமான சுபாவம் இருக்காது. ஆனா நம்முடைய தேவன் பாருங்க, வானத்துக்கும் பூமிக்கும் சொந்தக்காரர். அது மாத்திரமல்ல, தங்கப்பட்டணத்துக்கு சொந்தக்காரர்.
சங்கீதக்காரராகிய தாவீது சொல்லுவார், வானமும் பூமியும் கர்த்தருடையது, பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது. பாருங்க, மலைகளிலே தெரிகிற ஆயிரம் ஆயிரமான ஆடு மாடுகள் கர்த்தருடையவைகள். அநேக வெள்ளி சுரங்கங்கள், தங்கச் சுரங்கங்கள், வைரச் சுரங்கங்களுக்கு சொந்தக்காரர் தான் நம்ம அப்பா பாருங்க. அப்படிப்பட்ட தேவன் எதையும் பாருங்க தனக்கென்று வைத்துக் கொள்ளாமல் தன்னை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு, அவருடைய ரத்தத்தின் மூலமாக பெற்றெடுத்த நமக்கு கொடுக்கிறாராம். எப்படி கொடுக்கிறாராம்? அவருடைய ஐஸ்வர்யம் எப்படி இருக்கிறதாம் பாருங்க. தாராளமாய் ஏராளமாய் போதும் போதும் என்கிற அளவிற்கு தாவீது இவ்வாறு சொல்வார், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. பாருங்க, அப்படி கொடுக்கிற தேவன். அப்படிப்பட்ட தேவனுடைய அந்த ஐஸ்வர்ய சம்பர்ணம் எப்படிப்பட்டது அப்படின்னு பாருங்க. நம்முடைய வேதாகமத்தின் அடிப்படையிலே நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். நாம் ஆராதிக்கிற தேவன் ஐஸ்வர்ய சம்பன்னராயிருக்கிறார். அதற்கு ஆதாரமாக ரோமருக்கு எழுதின நிருபம் பத்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். ரோமர் பத்து பனிரெண்டு. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசமே இல்லை, எல்லாருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்கிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னராயிருக்கிறார். பாருங்க, மகா பெரிய ஐஸ்வர்ய சம்பன்னர், கோடா கோடீஸ்வரர் தான் நம்முடைய அப்பா, அவர் தான் நம்முடைய தகப்பன். பாருங்க, இன்றைக்கு இருக்கிற இந்த உலகத்திலே உலகத்திலே பெரிய பணக்காரர் யார் அப்படின்னு பாருங்க, அவருடைய சொத்துக்கள் மதிப்பை கணக்கிட்டு இவர் தான் நம்பர் ஒன்ல இருக்கிறாரு, சோ அண்ட் சோ இவர் தான் நம்பர் டூல இருக்கிறாருன்னு அவருடைய ஐஸ்வர்யத்தின் அந்த கணக்கை எடுத்து மக்கள் கணக்கிட்டு சொல்லி விடுவார்கள். ஆனா எத்தனையோ ஆண்டுகள், கோடிக்கணக்கான ஆண்டுகள் பாருங்க, ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் போகு, இன்னும் கர்த்தருடைய ஐஸ்வர்யம் இன்னதென்று ஒரு மனுஷன் கூட கணக்கிட்டு இந்த இந்த காலகட்டத்திலையும் இல்ல, எந்த காலகட்டத்திலையும் சொல்லவே முடியாது பாருங்க. எண்ணிலடங்கா ஐஸ்வர்ய சம்பன்னர் அவராய் இருக்கிறார் பாருங்க. பொண்ணு, வெள்ளி, வைடூரியம் அப்படி அது மாத்திரமல்ல, சமாதானம், சந்தோஷம், சுகம், நீடிய வாழ்வு எல்லாத்துலயும் அவர் ஐஸ்வர்ய சம்பன்னரா இருக்கிறாருங்க. அந்த தேவனை குறித்து பாருங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பது வசனம் முதல் பதிமூன்றாம் வசனம் வரைக்கும் பாருங்க. இங்க ரெண்டே ரெண்டு மனுஷனுக்கு, முதல் மனுஷனாகிய ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் கர்த்தர் பாருங்க ஒரு தோட்டத்தை உண்டாக்குனார் மாத்திரமல்ல, ஒரு நதியை உண்டாக்குனா பத்தாதா, ஒரு ஆறை உண்டாக்குனா பத்தாதா, அங்க ஒரு நதி ஓடுச்சான். பத்தாம் வசனத்துல போடப்பட்டிருக்கோம், அது நாலு பெரிய ஆறுகள் ஆயிற்று. முதலாம் ஆற்றுக்கு பைசோன் என்று பெயர், அது ஆவிலா தேசம் முழுவதையும் சுற்றி ஓடும். அவ்விடத்திலே பொன் விளையும்.
இன்னைக்கு எல்லாம் சொல்றாங்க தங்க விலை ஏறிடுச்சுங்க ஏறிடுச்சுங்க, இனிமே தங்கத்தை நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஆனா நம்முடைய தேவன் பாருங்க, தங்கத்தை விளைய வச்சாராம் பாருங்க, பொண்ணை விளைய வச்சாராம். எத்தனை பேருக்கு பாருங்க, லட்சோப லட்சம் மக்களுக்கு அல்ல, ஒரே ஒருத்தர், ஒரு ஆதாம் ஒரு ஏவாள், அவர்களுக்காக பாருங்க ஒரு பெரிய தோட்டத்தை உண்டாக்கி, அது மாத்திரமல்ல ஒரு நதி ஓடிச்சான், அது நாலா பிரிஞ்சு பெரிய ஆறுகளா ஓடிச்சான். ரெண்டு பேர் குடிக்கிறதுக்கு இவ்வளோ பெரியதா. அதுதான் நம்முடைய தேவனுடைய தன்மை. அவர்தான் நம்முடைய தேவன். இன்னொரு வேத சம்பவத்தோடு நாம் தொடர்வோம். யாத்திராகமத்தின் புஸ்தகம், ஆஹ் மன்னித்துக் கொள்ளுங்கள், எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரத்துல ஒரு பெரிய சம்பவம் எழுதப்பட்டிருக்கும் பாருங்க. எண்ணாகமம் பதினொன்றாம் அதிகாரம் வசனங்கள் பதினாறு முதல் முப்பத்தி ஒன்றாம் வசனம் வரைக்கும் இங்க ஒரு பெரிய சம்பவம். இவர்கள் பாருங்க, எகிப்து தேசத்தை விட்டு புறப்பட்டு வந்து வனாந்தரத்திலே நடந்து கொண்டு வருகிறார்கள். கானான் தேசத்தை சுதந்திரிப்பதற்கு முன்பதாக அநேக அந்த நாடுகளையும் தேசங்களையும் தாண்டி வந்து கொண்டே இருக்கிறாங்க. இதுல அவர்களுக்கு பாருங்க, மன்னா அங்கே பொழியப்பட்டது என்று யாத்திராகமத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு முப்பது ஒன்பது வசனங்கள்ல போடப்பட்டிருக்கும் பாருங்க. அவர்களுடைய பாருங்க, அவங்க கிளம்பி வரும்போது ஒரு கேஸ் அடுப்போ ஒரு சிலிண்டரோ எந்த விதம் ஒரு எக்யூப்மெண்ட்ஸே இல்லை. ஆனா தேவன் பாருங்க, விதைப்பு இல்ல, அறுப்பு இல்ல, எதுவுமே இல்லை. ஆனா கர்த்தர் அவர்களை டெய்லி ஃப்ரெஷ்ஷா போஷிச்சார் பாருங்க. வானத்திலிருந்து முப்பது லட்சம் ஜனங்களுக்கும் பாருங்க முப்பது லட்சம் மன்னா கொட்டப்பட்டது பாருங்கள். எப்படி முப்பது லட்சம் என்று சொல்கிறேன் என்று கேட்கலாம். புருஷர்கள் மாத்திரம் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட்டார்கள் ஆறு லட்சம் பேரு. மனைவிகள் ஆறு மனைவி ஆறு லட்சம் பேர் என்றால் பிள்ளைகள் ரெண்டு பனிரெண்டு லட்சம் என்றாலும் கூட பிற ஜாதிகள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரத்துல எழுதப்பட்டிருக்கிறது. பிற ஜாதிகள்லாம் இருந்தாங்களாம், அவங்களையெல்லாம் சேர்த்து கணக்கு பண்ணா பாருங்க, கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ஜனங்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த முப்பது லட்சம் ஜனங்களுக்கும் தினமும் டெய்லி காலையில மன்னா ஃப்ரெஷ்ஷா போட்டு பாருங்க அந்த ஜனங்களை போஷித்து வந்தவர். அந்த மன்னா அவர்களுக்கு பாருங்க ரொம்ப அது சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு, எங்களுக்கு இறைச்சி வேணும்னு கேக்குறாங்க. அந்த சம்பவம் தான் எண்ணாகமத்தின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் வசனங்கள் பாருங்க ஒன்று முதல் முப்பத்தி ஒன்றாம் வசனம் வரை அந்த சம்பவம் எழுதப்பட்டிருக்கும். பாருங்க கர்த்தர் எப்படி சொல்றாரு பாருங்க. இப்ப மோசே வந்து கேக்குறாரு ஆஹ் பதினெட்டாம் வசனத்துல, ஆண்டவரே உங்க இறைச்சி சாப்பிடும்படி கேக்குறாங்களே, நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பத்தொன்பதாம் வசனத்துல கர்த்தர் சொல்வார், நீங்கள் ஒரு நாள், இரண்டு நாள், ஐந்து நாள், பத்து நாள், இருபது நாள் மாத்திரமல்ல, ஒரு மாதம் வரைக்கும் புசிப்பீர்கள். அது உங்கள் மூக்காலே புறப்பட்டு உங்களுக்கு தெவிட்டி போக மட்டும் புசிப்பீர்கள். உங்களுக்குள்ளே இருக்கிற கர்த்தரை அசட்டை பண்ணி நாங்கள் ஏன் எகிப்திலிருந்து புறப்பட்டோம் என்று அவருக்கு முன்பாக அழுதீர்களே என்று சொல் என்றார். பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, ஒரே ஒரு நாள் தான் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இறைச்சி கேட்டாங்க. ஆனா கர்த்தர் சொல்றாரு, முப்பது நாள் ஒரு மாதம் வரைக்கும் நான் சாப்பிடுறதுக்கு இறைச்சியை கொடுக்க போறேன். எப்படி கொடுப்பேன் என்று மோசேக்கு தெரியாது பாருங்க, அவங்களுக்கு தெரியாது. அவர் யோசிக்கிறார், இந்த வனாந்தரத்துல எந்த விதமான சாத்தியக்கூறுமே இல்லாத ஒரு இடம், அப்படிப்பட்ட இடத்துல ஆண்டவர் சொல்றாரு ஒரு மாசம் வரைக்கும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி மோசையே திகைச்சு போயிட்டார் பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, இது நடக்குமோ நடவாதோ, என் வார்த்தையின்படி இது நடக்குமோ நடவாதோ, அண்ட சராசரங்களையும் உருவாக்கின தேவன் சொல்லுகிறார் பாருங்க. இது ஏதோ சாதாரண மனுஷனுடைய வார்த்தை அல்ல, தேவாதி தேவனுடைய வார்த்தை. அவருடைய வார்த்தையை குறித்து கொரிந்தியர் எழுதப்பட்டிருக்க, அவர் சொல்லு பாருங்க, ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. தாவீது சொல்வார் பாருங்க, அவர் கட்டளையிட நிற்கும். முப்பது லட்சம் ஜனங்களுக்கும் ஒரு மாசம் அவர் சொல்றாரு பாருங்க, நீங்க சாப்பிட்டு தெவிட்டி போகணும், அந்த அளவுக்கு கொடுக்க போறேன்னு சொல்றாரு. நம்முடைய தேவன் எப்படி எப்படி போஷித்தார் பாருங்க. ஒரே ஒரு கீழ் காற்றை வீச பண்ணினார் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. எண்ணாகமத்தின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனத்திலே, அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு காற்று சமுத்திரத்திலிருந்து காடைகளை அடித்துக் கொண்டு வந்து பாளையத்திலும் பாளையத்தை சுற்றிலும் இந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும், அந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் தரையின் மேல் இரண்டு முழம் உயரம் விழுந்து கிடக்க செய்தது. பாருங்க, இந்த காடைகளை பற்றி சொல்கிறார்கள், அது காத்தடிக்கிற அப்படியே போக்குல தான் பறக்குமா பாருங்க. ரொம்ப வெயிட்லெஸ்ஸான ஒரு பறவை, அப்படியே காத்து எங்கெல்லாம் அடிக்குதோ அங்கெல்லாம் பறக்கும், காத்து இல்லாத இடத்துல பொத்துன்னு விழுந்துரும். இங்கே போடப்பட்டிருக்கிறது கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு காற்று. அருமையானவர்களே, இந்த காற்று பாருங்க, கரெக்டா சமுத்திரத்துல இருந்து காடைகளை அடிச்சுட்டு பறக்க வைக்கிறாரு. கொண்டு வந்து கரெக்டா இஸ்ரவேலருடைய பாளையத்துல வந்து காற்றை நிப்பாட்டிட்டாரு. பொத்து பொத்துன்னு எல்லா காளைகளும் எல்லா காடைகளும் விழுந்து குவிந்து கிடந்ததாம். அங்கே போடப்பட்டிருக்கு பாருங்க. அப்பொழுது ஜனங்கள் அன்று பகல் முழுவதும் ரா முழுவதும் மறுநாள் முழுவதும் காடைகளை சேர்த்தார்கள். பாருங்க, டன் டனா பாளையத்துல அந்த டென்ட்டுக்கு பக்கத்துல காடைகளை சேகரிச்சு சேகரிச்சு அப்படியே குவிச்சு வச்சிருக்கிறாங்க மலை போல. மொத நாள் வரைக்கும் ஒண்ணுமே இல்லை, எதுவுமே இல்லை. ஆனா கர்த்தருடைய வார்த்தை, அவருடைய ஐஸ்வர்யத்தின் சம்பரணம் பாருங்க, காடைகளை அடித்து கொண்டு வந்து அவர்களுடைய பாளையத்திலே கொட்ட செய்தார். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் இப்படிப்பட்ட அற்புதத்தை செய்திருப்பார் என்றால், இன்றைக்கு பாருங்க, நீங்க பழைய ஏற்பாட்டிலே சொல்றீங்க, புதிய ஏற்பாட்டுல எப்படி உண்டு உண்டா? இந்த தேவன் என்னுடைய தேவைகளை சந்திப்பாரா? என்னுடைய தேவைகள் லட்சக்கணக்கில் இருக்குதே, சந்திப்பாரா? அருமையானவர்களே, ஒரு ரூபா கூட இல்லாம நீங்க வாழ்ந்த காலத்துல இருந்து இன்றைக்கு வரைக்கும் உங்களை பூரணமாய் போஷித்து திருப்தியாக்கி இந்நாள் பரியந்தம் உங்களை நடத்திக்கிட்டு வந்திருக்காரு. உங்களுடைய தேவைகள் அவருக்கு எம்மாத்திரம். இஸ்ரவேல் ஜனங்களுடைய முப்பது லட்சம் ஜனங்களுடைய தேவைகளை பார்க்கிலும் அவர்களுடைய தேவைகளை சந்தித்த எல்ஷடாய் தேவனுடைய அவருடைய ஐஸ்வர்யத்தின் சம்பரணம் பாருங்க, கோடி மடங்கு பெரியதா இருந்தது. பாருங்க, அவர்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்தது மாத்திரம் இல்ல, அவங்களுக்கு காடைகளை பாருங்க, இறைச்சியை தெவிட்டி போக மட்டும் ஒரு மாதம் முழுவதும் காடைகளை கொண்டு அந்த ஜனங்களை திருப்திப்படுத்தினார். அந்த தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். பாருங்க, முப்பது லட்சம் ஜனங்களுடைய தேவைகளை சந்திக்க அவர் இவ்வளவு பாருங்க, ஒரு சாதாரணமான காரியம், ஒரு காத்தை மட்டும் வீச பண்ணிட்டாரு. இன்றைக்கு அந்த காற்று பரிசுத்த ஆவியானவருக்கு அடையாளமாயிருக்கிறார். இந்த பரிசுத்த ஆவியானவருடைய காற்று உங்களுடைய வாழ்க்கையின் கையின் பிரயாசங்களிலே, உங்களுடைய வேலைகளிலே, உங்களுடைய தொழிலே, உங்க நீங்க வேலை பார்க்கிற ஸ்தலத்திலே பாருங்க, இந்த பரிசுத்த ஆவியானவர் என்கிற காற்று வீசுவாரானால் உங்களுடைய தேவைகள் அவருக்கு முன்பதாக எம்மாத்திரம். நொடி பொழுதுல பாருங்க, இந்த தேவன் உங்களுடைய தேவைகளை சந்திக்கிறது மாத்திரமல்ல, மிச்சம் எடுக்க வைப்பாருங்க. அன்னைக்கு பாருங்க, கானா ஒரு கல்யாணத்துல யோவான் சுவிசேஷத்துல ரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினொன்றாம் வசனம் வரைக்கும் பாருங்க, கானா ஒரு கல்யாணம் நடந்துட்டு இருக்கு. அவர்களுக்கு தேவைப்பட்டதெல்லாம் ஏதோ ஒன்று இரண்டு பாருங்க குடம் திராட்சரசம் தான் தேவைப்பட்டிருக்கும். ஆனா கர்த்தர் பாருங்க ஆறு கற்சாடி நிறைய நிறைய நிரப்புனாங்க. அது மாத்திரமல்ல, போதும் போதும் போதும். அன்றைக்கு அந்த கானா ஊரே அந்த திராட்சரசத்தின், கர்த்தர் கொடுத்த திராட்சரசத்தின் மனத்தாலும் சுவையாலும் பாருங்க நிறைந்து கிடைக்கும்படி செய்தார். அவருக்கு பாருங்க ஒரு குடம் தண்ணி கொடுக்கறதும் அவருக்கு முடியும், ஒரு குடம் திராட்சரசத்தை த தண்ணியை திராட்சரசமா மாத்தவும் முடியும், ஆறு கற்சாடிகளையும் மாற்றவும் முடியும். தேவனுக்கு பாருங்க அது சாதாரணமான காரியம். நமக்கு இன்னைக்கு எப்படி அப்படிப்பட்ட தேவனை நாம் விசுவாசிக்கிறோமா? நான் ஆராதிக்கிற என் தேவன் ஐஸ்வர்ய சம்பன்னராயிருக்கிறார். அவர் பாருங்க, ஏதோ அந்த நம்ம படங்களை எல்லாம் பார்த்திருப்போம் பாருங்க, ஒரு போட்டோ பிரிண்ட் இதுல எல்லாம் ஆண்டவரை வந்து சித்தரிச்சு ஒரு படமா வரைஞ்சிருப்பாங்க. அது எப்படி போட்டிருப்பாங்கன்னா, ஒரு ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி அவர் தோல்ல வச்சுட்டு ஒரு பக்கத்துல ஒரு தடியை பிடிச்சிட்டு நிக்கிற மாதிரி. அவர் நம்முடைய தேவன் அல்ல. பாருங்க, வெளிப்படுத்தின சுவிசேஷத்துல இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே அவர் வசிக்கிற பட்டணத்தை குறித்து அவ்வளவு அழகாக யோவான் அங்க எழுதியிருப்பார். பாருங்க, மைல் கணக்குல தங்க பட்டணத்துல தங்க வீதியில நடந்து கொண்டிருக்கிறவர் தான் நம்முடைய தேவன். அவருடைய ஐஸ்வர்யத்தின் சம்பரணம் நம்முடைய வாழ்க்கையிலே பலிக்க வேண்டும்னா அவரை விசுவாசித்தால் மட்டும் போதும். இன்னும் ஒரு வேத சம்பவத்தோடு கூட நாம் பார்ப்போம் என்றால் இன்னும் அதிகமாய் நமக்கு விசுவாசம் பாருங்க கர்த்தர் மேலே எழும்பும். லூக்கா சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் ஏழாம் வசனம் வரைக்கும் பார்ப்போம். இங்கே பாருங்க, பேதுரு கெனசரேத் கடல்ல பாருங்க நின்னுட்டு காலையில பாருங்க பகல் நேரத்துல கடற்கரையில உட்கார்ந்து வெறும் வலைய, வெற்று வலையை அலசி கொண்டிருக்கிறார். பாருங்க, வலைய கழுவிட்டு இருக்கிறார். அவர் பாருங்க மீனவர், ஒரு பெரிய செம்படவர். அவர் அந்த கடல் அவருக்கு புதுசே இல்லை பாருங்க. கடல்லே பிறந்து கடல்லே வளர்ந்த ஆட்கள். ரா முழுவதும் இங்கே போடப்பட்டிருக்கும் பாருங்க, ரா முழுவதும் ஒரு நாள் நைட்டு ஃபுல்லா வலைய போட்டு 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 எம்டி வலை, எம்டி படகு, எம்டி மனசு, கையை எம்டியா இருக்கு பாருங்க. எல்லாமே வெற்று, எல்லாமே பாருங்க ஒண்ணுமே இல்லாத நிலைமையில அந்த நல்ல பகல்ல பாருங்க வலைய அலசிட்டு இருக்கிறாரு. அங்கே கர்த்தர் வருகிறார். அருமையானவர்களே, எந்த ஒரு மனுஷன் வெறுமையா இருக்கிறாரோ, ஒன்றுமில்லாத நிலைமையில இருக்கிறாரோ, தாவீது சொல்லுவார் பாருங்க, எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவர், சிறியவனை பாருங்க சாணி மேட்டிலிருந்து தூக்குறவருங்க. எங்க வசதியானவங்க இருப்பாங்க, எங்க பணக்காரர் இருக்காங்க, எங்க கோடீஸ்வரன் இருக்கான், அவர்களை தேடி போகிறவர் நம்முடைய தேவன் அல்ல. எளியவனை நோக்கி பார்க்கிறவர். அவர் உயரத்திலிருந்தும் பாருங்க கீழே குழியில கிடக்கிற நம்மை தூக்கும்படி கீழே குனிஞ்சு இறங்கி வந்தார் பாருங்க. இங்க ஒரு மனுஷன் வெற்று உள்ளத்தோட உட்கார்ந்திருக்கான், வெற்று படகோட உட்கார்ந்திருக்கான், வெறும் வலைய அலசிட்டு இருக்கான்னு பேதுரு கிட்ட வந்தாரு. அவர் போட்டை கொடுத்தாரு பாருங்க, எம்டி போட்டை கர்த்தர்ட்ட கொடுத்தாரு. வார்த்தையை கேட்டார். கர்த்தரை பேசின அந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தார். கர்த்தர் சொல்றாரு பாருங்க, ஐந்தாம் வசனத்திலே, நான்காம் வசனத்துல சொல்வாரு, அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றார். ஆண்டவர் சொன்னாரு, வலைகளை போடுங்கப்பா. எத்தனை வலைகள் இருக்கு? பதினஞ்சு இருக்கா, ஐம்பது இருக்கா, நூறு இருக்கா? அத்தனை வலைகளை போட்டாலும் அத்தனையும் நான் நிரப்புகிற தேவன் பாருங்க. ஆனா பேதுரு சொல்றாரு, ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படி ஒரே ஒரு வலையை போடுகிறேன். அவரு புளூரல்ல சொல்லிட்டாரு, வலைகள் எத்தனை வலைகள் இருந்தாலும் போடுங்கப்பா. ஆனா பேதுரு விசுவாசம் பாருங்க, ஒரே ஒரு வலைய போட்டாரு. அங்கே போடப்பட்டிருக்கும் ஆறாவது வசனத்துல, அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். மற்ற படவில் இருந்த கூட்டாளிகள் வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு சைகை காட்டினார்கள். அவர்கள் வந்து இரண்டு படவுகளும் அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள். அருமையானவர்களே, கொஞ்ச நேரம் முன்னாடி வரைக்கும் பாருங்க, பேதுருக்கு ஒண்ணுமே இல்ல, எல்லாமே எம்டி, கையில ஒரு பைசா கூட இல்ல, ஒரு மீன், ஒரு சல்ல பொடி மீன் கூட கிடைக்கல, வெறும் வலை, வெறும் படகு, வெறுமையான ஒரு இடத்துல நின்று கொண்டிருக்கிறார். இதுல பாருங்க, ரா முழுவதும் என்று எழுதப்பட்டிருக்குது. மீன் பிடிக்கிற மீனவர்கள் பாருங்க, இரவில தான் மீன் பிடிக்க போவாங்க. ஏன்னா சூரிய வெளிச்சத்துல அந்த வலை வந்து மீன்களுக்கு தெரியும், மீனெல்லாம் கடலுக்கு அடியில ஆழத்துல போயிரும். ஆனா ஆண்டவருடைய அற்புதம் பாருங்க, ஐஸ்வர்யத்தின் சம்பரணம், எல்லா மீன்களும் கெனசரேத் கடல்ல இருந்த அத்தனை மீன்களும் பேதுருவினுடைய வலையிலே வந்து சிக்கும்படி அவருடைய வார்த்தை அங்கே வேலை செய்தது. பாருங்க, பகல்ல சரித்திரத்திலே ஒரு நடக்காத ஒரு காரியம் பாருங்க. எந்த மீனவர்களும் பகல்ல போய் மீன் பிடிக்க போக மாட்டாங்க பாருங்க, இரவுலதான் மீன் பிடிக்க போவாங்க. கர்த்தர் ஒரு பெரிய சரித்திரத்தையே மாத்திட்டார் பாருங்க. பகல்ல சூரிய வெளி ஒளிச்சத்துல, நல்ல பட்ட பகல்ல சூரிய ஒளி பாருங்க, கடலுக்குள்ள ஊடுருவி செல்லும் பாருங்க. அப்படிப்பட்ட வெளிச்சத்திலே அத்தனை மீன்களும் பேதுருவினுடைய வலையில் வந்து சிக்கும்படி அன்றைக்கு செய்தது கர்த்தருடைய வார்த்தை. இன்றைக்கும் அதே தேவன் தான் சொல்றாரு, என் கையில ஒண்ணுமே இல்ல ஆண்டவரே, எந்த தொழில் செய்தாலும் ஒண்ணுமே இல்லாம நஷ்டப்பட்டு போகுது, நான் வெறுங்கையனா நிக்கிறேன், கடன் பிரச்சனை இருக்கு, இன்னைக்கு சாப்பாட்டு கூட வழி இல்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த தேவனை விசுவாசியுங்கள். பேதுரு சொன்னது போல உம்முடைய வார்த்தையின்படியே, அவருடைய வார்த்தை மீன்களை கொண்டு வந்து சிக்க வைத்தது போல கர்த்தருடைய வார்த்தை உங்கள் கையிலே வந்து பணத்தை சிக்க வைக்கும், நல்ல தொழிலை சிக்க வைக்கும், நல்ல தொழில் அதிபர்களாய் மாற்ற மாற வைக்கும் பாருங்க. நாம செய்ய வேண்டியதெல்லாம் பாருங்க. அன்றைக்கு பேதுரு சொன்னார் பாருங்க, ஆண்டவரே ஏன் பிரயாசம் இல்லப்பா, ராத்திரி முழுக்க என்னுடைய பிரயாசத்தை பட்டு பட்டு பார்த்துட்டேன், வெற்று படகு, வெற்று உள்ளம், வெற்று வலை, ஆகிலும் உம்முடைய வார்த்தை பாருங்க. அன்றைக்கு பேதுரு கூட நீர் நடந்தார், திரிந்தார். அந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கு வார்த்தையின் வடிவிலே இருக்கிறார். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாகவே இருந்தது. அந்த வார்த்தையின்படி அன்றைக்கு வலைய போட்டார் பாருங்க. அதே போல கல்வாரி சிலுவைக்கு முன்பதாகவே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முப்பது லட்சம் ஜனங்களுக்கு டன் டன்னாக காடைகளை கொண்டு வந்து குவித்திருப்பார் என்றால், கல்வாரி சிலுவையில் ரத்தத்தை சிந்துவதற்கு முன்பதாகவே பேதுருவின் தேவை அன்றைக்கு ஏதோ ஒரு சில ஒரு கிலோ, ஒரு பத்து கிலோ, இருபது கிலோ மீனா கூட இருக்கலாம். ஆனா அங்க வேதாகமத்திலே போடப்பட்டிருக்கிறது, இரண்டு படகும் அமிழத்தக்கதாக, வலை கிழிந்து போகத்தக்கதாக. அருமையானவர்களே, அவ்வளவு மீன்கள் இருந்தும் பாருங்க, வலை கிழியவில்லை. வலை முழுவதுமாக கிழிந்திருந்தால் பாருங்க, எல்லா மீன்களும் மறுபடியும் கடலிலே போய் சேர்ந்து விடும், மறுபடியும் வெற்று வலையாகவே இருக்கும். அருமையானவர்களே, நீங்கள் சம்பாதிக்கிற பணமெல்லாம் இப்படி பொத்தல் பையில போட்ட பணம் போல போட்ட போயிருச்சுன்னா அது கர்த்தருடைய ஆசீர்வாதம் அல்ல.
நீங்க சாப்பிடணும், திருப்தி அடையணும், மிச்சம் எடுக்கணும், சேர்த்து வைக்கணும், பிறருக்கு கொடுக்கணும். அதுதான் கர்த்தருடைய ஆசீர்வாதம் பாருங்க. அருமையானவர்களே, இப்படிப்பட்ட ஐஸ்வர்யத்தை, இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை, இப்படிப்பட்ட நிறைவை, உங்களுடைய குறைவை நிறைவாக மாற்றுகிறவர். கானா ஒரு கல்யாணத்துல பாருங்க, தேவைப்பட்டது கொஞ்சம், ஆனால் அன்றைக்கு அந்த ஊராரே அந்த திராட்சரசத்துல மகிழ்ந்து திளைத்திருப்பார்கள். அவ்வளவாய் கொடுக்கிறவர் தான் நம்முடைய தேவன் பாருங்க. அவருடைய ஐஸ்வர்யத்தை பாருங்க, நம்ம கணக்கிடவே முடியாது. நம்முடைய தேவை இன்றைக்கு ஒரு சில ஆயிரங்கள் லட்சங்களா கூட இருக்கலாம். ஆனா கர்த்தருடைய கரம் அபரிமிதத்தின் கரமா இருக்கிறது பாருங்க. கடைசியாக ஒரு சம்பவம், யோவான் சுவிசேஷத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் பதினொன்றாம் வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பாருங்கள். இதே போலதான் பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு இந்த சீஷர்களை சந்திக்கும்படி வருவார். வந்த பிறகு பாருங்க, அங்க ஆண்டவர் மரிச்சு போயிட்டாரு, அவர் அவ்வளவுதான், ஆண்டவர் எங்கேயோ போயிட்டாருன்னு சொல்லிட்டு பாருங்க மீன் பிடிக்க போவோம் கிளம்பிடுவாங்க. மறுபடியும் இந்த சீஷர்கள்லாம் பாருங்க மீன் பிடிக்க கிளம்புன மாத்திரத்துல அன்னைக்கும் பாருங்க வெற்று வலையை அலசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆண்டவர் அங்கே வருகிறார். வந்து பிள்ளைகளை சாப்பிடுகிறதற்கு ஏதாகிலும் உண்டா? அருமையானவர்களே, நம்முடைய தேவன் பாருங்க, நம்முடைய மனசு வெறுமையா இருக்கா, மனசுல சமாதானத்தை கொடுத்து நிறைய பண்றாருங்க. நம்முடைய வயிறு எம்டியா இருக்கா, பசியோட இருக்கமா? பாருங்க, உங்களுடைய தாய் தகப்பன் உற்றார் உறவினர் எல்லாரை பார்க்கிலும் உங்களை அதிகமாய் நேசிக்கிற தேவன். அன்னைக்கு சீஷர்களை பார்த்து சொன்னாரு, பிள்ளைகளை சாப்பிடுவதற்கு ஏதாகிலும் உண்டா? பாருங்க, அவங்க கிட்ட ஒண்ணுமே இல்லை. ஏன்னா மீனே பிடிக்கல, வெறும் வலையை அலசிட்டு இருக்காங்க, வெற்று படகோட இருக்காங்க. ஆண்டவர் சொன்னார் பாருங்க, போய் ஆழத்துல தள்ளிட்டு போய் போடுங்க. போட்டா அங்க எழுதப்பட்டிருக்கும், நூற்றி ஐம்பத்தி மூன்று பெரிய மீன்களை பிடித்தார்கள். அவ்வளோ பெரிய மீன்கள் இருந்தும் அங்கே எழுதப்பட்டிருக்கோம், வலை கிழிந்து போகவில்லை. அருமையானவர்களே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை சந்தித்தார்கள் அவர்கள். பாருங்க, ஏதோ நம்மளுடைய தேவை இன்றைக்கு பழப்பு வைத்த பொழப்பு ஓட்டுனா போதும் இல்லைங்க. கர்த்தருடைய சுபாவமே பாருங்க, அவர் கொடுக்கிறதுல ஏராளமானவர், தாராளமானவர், ஐஸ்வர்யத்தின் பாருங்க சம்பன்னரா இருக்கிறார், பூரண சம்பன்னரா இருக்கிறார். சகலவித நன்மைகளையும் நாம் அனுபவிக்கிறதுக்கு நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேலே நம்பிக்கை வைக்கவும் என்று பவுல் சொல்வார் பாருங்க. அருமையானவர்களே, இப்படிப்பட்ட தேவனுடைய அற்புதமும் ஐஸ்வர்யமும் அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யம் உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய கையின் பிரயாசங்களிலே, உங்களுடைய பிள்ளைகளுடைய தொழில்களிலே வந்து பலிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்கள் என்றால் நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு காரியம் தான் பாருங்க. ஆண்டவரே, என் உள்ளத்துல வாங்கப்பா, என் உள்ளத்துக்குள்ள வந்து நீங்க வாசம் பண்ணுங்க, இயேசுவே நீர் என் ஆண்டவர் அப்படின்னு வாயை திறந்து அறிக்கையிட்டு உள்ளத்துக்கு அவரை அழைத்தால் போதும் பாருங்க. இந்த அண்ட சராசரங்களையும் உருவாக்கின சர்வ அதிகாரம் படைத்த ஜீவாதிபதி உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து அனைத்து எண்ணூறு மில்லியன் மக்களையும் அவர்தான் போஷிக்கிறார் பாருங்க.
மத்தேயுல எழுதப்பட்டிருக்க பாருங்க, அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி தமது மழையை பெய்ய பண்ணுகிறார். கர்த்தர் மழையை பெய்ய பண்ணலைன்னா எந்த விவசாயம் இல்லை, யாரும் பாருங்க எந்த டெக்னாலஜியும் வளர்ந்திருந்த காலத்திலும் கூட ஒண்ணுமே செய்ய முடியாது. கர்த்தர் தான் மழையை வர்ஷிக்க பண்ணுகிறாரு. எல்லாரும் சாப்பிட்டுட்டு போங்க, எல்லாரும் திருப்தியா இருங்க. அருமையானவர்களே, இப்பேற்பட்ட அன்பு நிறைந்த தேவன், ஐஸ்வர்யத்தின் தேவன் உலகத்தின் தேவைகளையே சந்திப்பார். அப்ப நம்முடைய ஒரு சின்ன சின்ன தேவைகளை சந்திக்க மாட்டாரா? பிள்ளைகளுடைய திருமண காரியங்களின் தேவைகளை அவர் சந்தித்து நிறைவாக்க மாட்டாரா? உங்களுக்கு ஒரு காரை கொடுப்பது அவருக்கு மிக மிக சுலபம், எம்மாத்திரம். ஒரு பெரிய வீட்டை நீங்கள் க- கட்டிவிட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டே இருக்கிறீர்களா? அவர் உங்களுக்கு ஒரு வீட்டை, அழகான சிங்காரமான வீட்டை கொடுப்பது அவருக்கு லேசான காரியம், நமக்கு தான் பெரிய காரியம். பாருங்க, சாத்தியமற்ற சூழ்நிலையிலே சாத்தியத்தை உண்டாக்குகிற தேவன், அசாதாரணமான காரியங்களை உங்களுக்கு செய்ய போகிற தேவன். பாருங்க, பேதுரு பகல்ல பாருங்க, அந்த கடல்ல எந்த மனுஷனும் இது வரைக்கும் பகல்ல மீன் பிடிச்சதே இல்ல, சரித்திரத்தையே மாற்றி எழுதி விட்டார். எந்த சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட பாதகமான சூழ்நிலையிலும் கர்த்தர் ஒரு புதிய சகாப்தத்தை உண்டு பண்ணக்கூடிய மகா பெரிய தேவன். அவர் உலகத்துல பாருங்க, வானிலும் பூவிலும் பெரிய தேவன். இந்த தேவனுடைய ஐஸ்வர்யத்தின் சம்பரணம் உங்களுடைய வாழ்க்கையிலே பலிக்க வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் வரும்போது பாருங்க, குறைவுகளை எல்லாம் நிறைவாய் மாற்றி போடுவார். மிச்சம் எடுக்க நிலையிலே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோகத்தின் தேவனே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் கர்த்தரானவர் ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறார் என்று எழுதியிருக்கிறதையா. இந்த வானொலியிலே கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய தேவைகளை பார்க்கிலும் சந்தித்து நிறைவாக்குகிற எல்ஷடாய் தேவனுடைய கரம், உம்முடைய நன்மையின் கரம் கர்த்தாவே பெரியது என்று நாங்கள் அறிக்கையிடுகிறோம். வானொலியிலே கர்த்தாவே மன பாரத்தோடு துக்கத்தோடு கையின் பிரயாசத்தங்கள் பாருங்க ஆண்டவரே, இந்த ஹாஸ்பிட்டல்லையும் வட்டிக்காரருக்கும் போகுது என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற ஆத்மாக்களுடைய வேதனையெல்லாம் கர்த்தாவே நீர் நித்திய சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நீர் மாற்றுகிற தேவன். எல்லாருடைய குறைவுகளையும் உம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின் சம்பரணத்திலிருந்து சந்தித்து நிறைவாக்குகிற தேவன். கானாவூர் கல்யாணத்திலே மிச்சம் எடுக்க வைத்த தேவன், இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்கள் போஷித்த தேவன். கர்த்தாவே ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் இருக்கிற எல்லா குறைவுகளின் மத்தியிலும் உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம். நீர் கர்த்தாவே அவருடைய வாழ்க்கையிலே மகா பெரிய காரியத்தை செய்கிறீர். இவ்விதமாய் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார் எழுதியிருக்கிறதையா. உம்முடைய மகிமை இந்த செய்தி கடந்து செல்லும் இடங்கெல்லாம் உம்முடைய மகிமை வெளிப்படுவதாக. கர்த்தாவே ஒவ்வொரு ஜனங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு வேண்டும் என்று நாங்கள் அறிக்கையிடுகிறோம், கட்டவிழ்த்து விடுகிறோம். உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக, உம்முடைய சித்தம் ஒன்றே செய்யப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் ஒன்றே வருவதாக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே ஏறெடுக்கிறோம்.
இயேசுவின் நாமத்தில் ஜெபி எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
What?
கர்த்தர் தாமே உங்கள் எல்லோரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென், ஆமென், ஆமென். அருமையான வார்த்தைகள் மூலமாக எங்களை ஆசீர்வதித்தார்கள். அந்த செய்தியை நாங்க கேட்பதற்கு கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்கு நன்றி. ஆமென். எங்கள் கைகள் தான் வெறுமையா இருந்தாலும் வலைகள், ஆமென், நாங்க போடும் பொழுது மீன் பிடிக்காம இருந்தாலும் அது எம்டியா இருந்தாலும் கானானூரிலே கல்யாணத்திலே அவர் செய்த அற்புதத்திலும் மேலாக எங்களுக்குள்ள செய்ய வல்லவராக இருக்கிறார். அருமையான வார்த்தையின் மூலமாக அவங்க எங்களை ஆசீர்வதித்தார்கள். அவர்களையும் அவர்கள் குடும்பத்தாரையும் கர்த்தர் மென்மேலுமாக ஆசீர்வதிப்பாராக. நன்றி, நன்றி, நன்றி. மறுபடியாக நன்றி.